Welcome to the DiVi fashion channel. நாம் இன்றைக்கி முந்தின வீடியோவில் நெட் எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ நெட்டு வந்து கட்டான என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நெட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன் லைட்டாக. அந்த கட் பண்ண இடத்துல வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து ஃபஸ்ட்டு மெத்தடில் வந்து அடியில் வந்து நம்ம வந்து நெட் அட்டாச் பண்ணுறோம் அப்படின்னா ஒருக்கே வந்து நெட்டு நம்ம கொடுத்துருப்போம். அந்த கட்டான இடத்துல வந்து இதே மாதிரி நெட்டு சின்னதாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி பெரிய நெட்டை வந்து அடியில் ஒருக்கே விட அப்போ ரெண்டு லேயர் நெட்டாட்டு கட் பண்ண நம்ம ஜாயின் பண்ணோம். அப்போ வந்து இந்த கட்டான இடம் வந்து கிளியராக வந்து நமக்கு தெரியாது. அப்படின்னா கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு இது நெட்டு கூட நான் வந்து சைடில் வந்து இதே மாதிரி ஆரி ஆரி ஒர்க் போடலை, அந்த சைடில் வந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுக்கும்போது அது வந்து சேஃப்டியாக இருக்கும். இதே மாதிரி இந்த மெத்தடை வந்து ஃபஸ்ட்டு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது குழப்பமா இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து இது கொடுத்துருக்க நெட்டை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்த பிறகு செகண்ட் அடியில் கொடுத்துருக்க நெட்டு மட்டும் வந்து நமக்கு கவர் ஆகும். அப்போ வந்து கட் பண்ண இடம் வந்து நமக்கு தெரியாது, கிளியராக வந்து கவர் ஆகி கிடைக்கும். செகண்ட் மெத்தேடு வந்து அதுக்கு வந்து கங்கூஸ் எடுத்திருக்கேன். மற்ற த்ரெட் எடுக்காதீங்க, கங்கூஸ் தான் எடுங்க. நம்ம கங்கூஸை வந்து கங்கூஸ் யூஸ் பண்ணும்போது அது வந்து பெருசாக தெரியாது. கங்கூஸை வந்து கொஞ்சம் முடிச்சு போட தான் கஷ்டம். அதை வந்து போட்டு எடுத்துக்கோங்க. கங்கூஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த மாதிரி கட்டான இடத்துல வந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. நம்ம வந்து முக்கிலேருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ண தொடங்கி வீடியோவில் பாட்டுற மாதிரி இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. அப்படின்னா நம்ம போட்டிருக்க முடிச்சு வந்து கரெக்டாக தெரியும். அதனால் வந்து சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வாங்க. இதே மாதிரி ச கங்கூஸ் நூலில் தான் வந்து எடுத்திருக்கேன். கங்கூஸ் வந்து இது வந்து தின் ரொம்ப தின்ன கட்டியானது கிடையாது, லைட்டான கங்கூஸ் நூல் தான் எடுத்திருக்கேன். நம்ம கட்டான இடத்த வந்து கவர் பண்ணி எடுத்துக்கலாம். சும்மா ஸ்டிச் போட்டால் போதும், அங்கே இங்கேயும் மட்டும் ஸ்டிச் பண்ணிவிட்டு கொஞ்சம் டைட் பண்ணி எடுக்கும்போது கரெக்டாக வந்துடும். இதே மாதிரி இறுக்கி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து பூ டிசைன் மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் கூட டைட் பண்ணும்போது இது வந்து நெட்டு ஃபஸ்ட்டு வந்து நெட்டு கட் ஆகாமல் இருக்குது. இதே மாதிரி நம்ம ஸ்டிச் போடும் போட்டால் கொஞ்சம் டைட் பண்ணி எடுத்த பிறகு நமக்கு வந்து முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் டைட்டாக ஆச்சு, கிளியர் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சால் போதும். நம்ம வந்து முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் டைட்டாக கொடுத்துடுங்க. நெட்டானதுனால சின்னதாக கட் ப கட் ஆனால கொஞ்சம் பெருசாக கட் ஆகிட்டு இருக்கேன். அதனால் வந்து கரெக்டாக போட்டிருக்கேன். கொஞ்சம் நிறைய தையல் தான் நான் போட்டிருக்கேன். கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு அந்த இடத்துல வந்து அப்படியே அந்த தையல் வந்து கண்டிப்பாக தெரியும். இதை வந்து மறைச்சதுக்கு தான் வந்து நமக்கு ஓன் ஐடியா வந்து நம்ம இதில் வந்து இது பண்ண ட்ரை பண்ணுவோம். ஒரு டிசைன் நம்ம போடும்போது கண்டிப்பாக அந்த ப்ளவுஸுக்கு மேட்ச் ஆட்டு ஏதாவது ஒர்க் வந்து நம்ம அந்த ப்ளவுஸில் வந்து ஆட் பண்ணுவோம். அந்த ஒர்க்கை வந்து நீங்கள் நெட்டில் கொண்டு வந்தாலும் ஓகே தான். இல்லை அப்படின்னா இதே மாதிரி ஏதாவது ஸ்டோன் நான் சின்ன ஸ்டோன் தான் எடுத்திருக்கேன். அந்த ஸ்டோனை வந்து ஃபஸ்ட்டு வந்து நடுவில் சென்டரில் ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நான் அவுட்லைன் போட்டிருக்கோம்ல, அதே சுகர் இந்த பீடை தான் எடுத்திருக்கேன். ஃபோர் எம்எல் பீடு. அந்த பீடு எடுத்துட்டு இதே அதற்கு அவுட்லைனாட்டு நம்ம இப்போ ஒரு ஸ்டோன் ஒட்டணும், அதுக்கு அவுட்லைனாட்டு இதே மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தான் போடணும் இல்லை, உங்களுக்கு என்ன ஐடியா தோணுதோ, இல்லை இந்த மெத் இந்த பூ இதில் ஏதாவது இந்த ஒர்க்கு கொடுத்தா நல்லா இருக்கும், இல்லை நம்ம ப்ளவுஸில் கண்டிப்பாக ஆரி ஒர்க் போடும்போது சின்ன அங்கங்கேட்டு ஏதாவது ஒரு ஒர்க்கு சின்ன சிம்பிளாக கொடுப்போம். அந்த ஒர்க் அதில் கொடுத்தாலும் அழகாக தான் இருக்கும். நம்ம மிஸ்டேக் பண்ணிச்சு இல்லை கட்ட நெட்டு கட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தெரியாது. இப்போ பாருங்கள், அதில் கட்டானதே தெரியலை. அதுக்கு பிறகு கீழே வந்து கீழே வந்து அடுத்து இன்னொருக்க கூட நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். சின்னதாக கட்டான என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக கட் பண்ணால் கட்டான இதே மாதிரி சின்ன சுகர் இந்த ஒரு பீடு கொடுத்தா போதும். அந்த இடம் வந்து சுகர் பீட் ரெண்டு அப்படின்னா கட்டான ரெண்டு சைடையும் வந்து எடுத்துட்டு கரெக்டாக ஒரு சுகர் பீட் நம்ம நார்மல் புட்டா கொடு கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் இன்னொரு மெத்தேடு நான் சொல்லியிருக்கேன். இன்னொரு மெத்தேடில் கட் கட்டான அப்படின்னு சொன்னால் இந்த மெத்தேடு யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்து சரி த்ரெட்டை வந்து ரெண்டாக வந்து எடுத்திருக்கேன். ரெண்டாக ரெண்டு சான்ஸ் நம்ம வந்து சில்க் த்ரெட் அடிக்க இது மாதிரி எடுத்துட்டு செயின் ஸ்டிச் தான் போட்டிருக்கேன். இது இது இதே மாதிரி போடும்போது அது வந்து கட்டியாக இருக்கும் செயின் பார்க்குறதுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக. நம்ம வந்து மேக்ஸிமம் இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸில் சில ப்ளவுஸில் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக சின்ன இடையில இடையில சின்ன சின்ன பீடு கொடுத்து, இல்லை ஏதாவது ஸ்டோன் கொடுத்து, இல்லை ஏதாவது ஒர்க் கொடுத்து கொஞ்சம் ஹைலைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒர்க் தான் பண்ணியிருக்கோம். நம்ம ஸ்டோன் ஒட்டினாலும் அது வரைக்கும் கொண்டு வந்துட்டு ஒரு நாட் போட்டு எடுத்துக்கோங்க. இல்லை அந்த ஸ்டோனை சுற்றி ஒரு ரவுண்ட் எடுத்தாலும் கொஞ்சம் கூட அழகாக தான் இருக்குங்க. அதுக்கப்புறம் கீழே அதே லெவலுக்கு தான் வந்து ஸ்ட்ரைட்டாக தான் பிடிச்சிருக்கேன். இது வந்து நம்ம இடையில வந்து கட்டான இடமே இருக்குது, அதையும் வந்து நம்ம சேர்த்து தான் வந்து அந்த ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோம். இப்போ பாருங்கள், அதில் கட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாத அளவுக்கு ஆகிருக்கு. இன்னொரு மெத்தேடு வந்து நான் சின்னதாக வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ண பிறகு இதே மாதிரி சின்ன பீஸை வந்து கட் பண்ணி அதுக்கு பேக்கில் வந்து கம் போட்டு, கம் வந்து வேறு கம் யூஸ் பண்ணாதீங்க, பி செவன் தௌசண்ட் அப்படின்னு சொல்கிற அந்த அந்த கம்மை யூஸ் பண்ணுங்க. இது வந்து சீக்கிரம் ஒட்டும். இதே மாதிரி இதை வந்து லைட்டாக இது பண்ணிவிட்டு அதை வந்து கட் பண்ண இடத்துல ஒட்டி விட்டாலும் அழகாக தான் இருக்குது. இந்த இது வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் உண்டுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.